Hi friends, welcome to RAVAN Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் உயர்நீதிமன்றங்கள் அப்படின்ற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இது எந்த புக்கில் இருக்குன்னா, 12th புக்கில், 12th polity புக்கில் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் சட்ட திருத்தங்களும் கொடுத்துருப்பாங்க. அடுத்த வீடியோவில் சட்ட திருத்தங்கள் பார்க்கலாம். இது எப்படி கேட்பாங்க கொஷின்ஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி உயர்நீதிமன்றங்களில் என்ன கொஷின் கேட்கலாம் எப்படின்னா, இப்போ மகாராஷ்டிரா, கோவா, டையூ, டாமன், தாத்ரா, ராம்நகர், ஹவேலி இந்த கொஷினை வந்து மும்பை உயர்நீதிமன்றம் எந்தெந்த மாநிலத்துக்கு பொதுவான நீதிமன்றம் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். அப்போது வந்து ஆப்ஷன் எப்படி கொடுப்பாங்க, மகாராஷ்டிரா கோவா, மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் அப்படின்னு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைனா மகாராஷ்டிரா சத்தீஸ்கர், இல்லைனா டையூ டாமன் சத்தீஸ்கர் அப்படின்னு கொடுத்தா பொதுவானது எதுக்கு? மகாராஷ்டிராவுக்கு கோவா, டையூ டாமன், தாத்ரா, ராம்நகர், ஹவேலி இந்த இடத்துக்கு மட்டும்தான் இந்த மும்பை நீதிமன்றம் பொதுவான நீதிமன்றம் அப்படின்னு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் அது மாதிரி கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பஞ்சாப் ஹரியானா அதுக்கு கேட்டிருப்பாங்க. பஞ்சாப் உயர்நீதிமன்றம் எந்தெந்த மாநிலத்துக்கு பொதுவான நீதிமன்றம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருந்திருப்பாங்க. இந்த பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, எந்தெந்த மாநிலத்துக்கு பொதுவான நீதிமன்றம், பஞ்சாப் ஹரியானா ரெண்டுத்துக்கும் வந்து பொதுவான ஒரே ஒரு நீதிமன்றம் தான் இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு வரலாம் ஒன் பை ஒன்னாக. இது வந்து இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு கொஷின் கேட்டுனே இருப்பாங்க. அலகாபாத் உயர்நீதிமன்றம் இது வந்து எப்போ நிறுவனாங்கன்னா 1866இல் நிறுவியிருப்பாங்க. இது வந்து உயர்நீதிமன்ற சட்டம் 1861 படி இதோட அதிகார வரம்புனா உத்தரப்பிரதேசில் மட்டும்தான் இதோட அதிகார வரம்பு. இந்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா அலகாபாத்தில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா உயர்நீதிமன்றம் இதோட கிளை எங்கே இருக்குன்னா லக்னோவில் இருக்குது. அடுத்து வந்து மும்பை உயர்நீதிமன்றம் எந்தெந்த ஸ்டேட்டுக்கெல்லாம்னா முக்கியமாக வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் மும்பை உயர்நீதிமன்றம் அதோட அதிகார வரம்பு எது வரையும் இருக்குது அப்படின்றத மெயினாக பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது எங்கே மிஞ்சிருக்குன்னா மும்பை உயர்நீதிமன்றம் மும்பையில் இருக்குது. அடுத்து கல்கத்தா உயர்நீதிமன்றம் கல்கத்தாவில் தான் இருக்குது. ஆனால் அந்த கல்கத்தா உயர்நீதிமன்றம் எது வரைக்கும் அதோட அதிகார வரம்பு இருக்குது, எந்தெந்த மாநிலத்துக்கு அது பொதுவான உயர்நீதிமன்றமாக இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. கல்கத்தா உயர்நீதிமன்றம் எந்த மாநிலத்திற்கு பொதுவான உயர்நீதிமன்றம் அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா இப்படியும் கொஷின் கேட்பாங்க. கொஷின் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இல்லைனா மாற்றி சேஞ்ச் பண்ணி இதுக்கு ரெண்டுத்துக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள் எது அப்படின்னு கேட்கலாம். மேற்கு வங்காளம், அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் எது? கல்கத்தா உயர்நீதிமன்றம். இது எங்கே இருக்குது? இதோட கிளை எங்கே இருக்குன்னா போர்ட் பிளேயர் அப்படின்ற இடத்துல இருக்குது.
அடுத்து சத்தீஸ்கர் ஓட உயர்நீதிமன்றம் எது எதுக்கு பொதுவானா சத்தீஸ்கருக்கு மட்டும்தான் பொதுவான, அதோட அதிகார வரம்பு சத்தீஸ்கரில் மட்டும்தான் இருக்குது. மெயினாக வந்து எது எதுக்கு வந்து ரெண்டு மாநிலத்துக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள்லாம் எது எது அப்படின்றத மெயினாக பார்த்துக்கோங்க. அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, அஸ்ஸாம், மிசோரம் இந்த 4 மாநிலத்துக்கும் கவுகாத்தி உயர்நீதிமன்றம் தான் பொதுவான நீதிமன்றம். அடுத்து குஜராத் நீதிமன்றம் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அடுத்து இமாச்சல பிரதேச உயர்நீதிமன்றம் இமாச்சலில் இருக்குது. இதோட எங்கே இருக்குன்னா இமாச்சலில் சிம்லான்ற இடத்துல இருக்குது. அடுத்து ஹைதராபாத் வந்து ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் இது வந்து இதோட அதிகார வரம்பு எது வரைக்கும்னா ஆந்திரா, தெலுங்கானா இந்த 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதோட அதிகார வரம்பு இருக்கும். ஜம்மு காஷ்மீர் இதோட வந்து ஜம்மு காஷ்மீரில் மட்டும்தான் இதோட அதிகார வரம்பு இருக்குது. அடுத்து முக்கியமானது வந்து கேரளா லட்சத்தீவு. கேரளாவில் இருக்க உயர்நீதிமன்றம் வந்து கேரளாலையும் சரி லட்சத்தீவுக்கு ரெண்டுத்துக்கும் பொதுவான உயர்நீதிமன்றம் தான் இந்த கேரளா உயர்நீதிமன்றம். முக்கியமானது பார்த்துக்கலாம். அடுத்து நம்மளோட மெட்ராஸ் ஹைகோர்ட், நம்ம சென்னையில் இருக்க உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் சரி பாண்டிச்சேரி அதாவது புதுச்சேரிக்கும் ரெண்டுத்துக்கும் பொதுவான உயர்நீதிமன்றம். இது எங்கே இருக்குது? சென்னையில் அமைஞ்சிருக்கு. இதோட கிளை எங்கே இருக்குன்னா மதுரையில் இருக்கா. மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சென்னையில் இருக்குது இப்போது, அதோட கிளை வந்து மதுரையில் இருக்குது. அடுத்து மணிப்பூர் அதோட அதிகார வரம்பு, மேகாலயா, ஒடிசா உயர்நீதிமன்றம் ஒடிசா. முக்கியமாக இந்த 2 இடத்துக்கு பொதுவான உயர்நீதிமன்றங்கள் என்ன அப்படின்றத மட்டும் நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் வந்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம், அது ரெண்டுத்துக்கு பொதுவான உயர்நீதிமன்றம். அடுத்து ராஜஸ்தான், சிக்கிம், திரிபுரா, உத்தரகாண்ட் இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதோட உயர்நீதிமன்றங்கள் முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் சட்ட திருத்தங்களை பற்றி பார்க்கலாம். Thank you.